இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழுப்புதல் தடைபடுவதற்கான காரணங்கள் குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனம். ஒரு சபையில் ஐந்து வகை ஊழியங்களும் இருக்க வேண்டும். ஐந்து வகை ஊழியங்கள் இல்லாத சபை ஊனமுள்ள சபை. ஐந்து வகை ஊழியர்களும் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒருமனமாக ஐக்கியமாக இருந்தால்தான் சபை வளரும், எழுப்புதல் வரும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்கள். ஐந்து வகை ஊழியர்களும் ஒருவர் இன்னொருவர் அழைப்பில் தலையிடக்கூடாது. வேதம்தான் அடிப்படை. வேத ஒழுங்குக்கு மாறாக ஊழியம் பண்ண வேண்டாம். ஒரு இளம் தீர்க்கதரிசி முதிர்ந்த தீர்க்கதரிசியிடம், ஒரு இளம் சுவிசேஷகர் முதிர்ந்த சுவிசேஷகரிடம், ஒரு இளம் போதகர் முதிர்ந்த போதகரிடம், ஒரு இளம் மேய்ப்பன் முதிர்ந்த மேய்ப்பனிடம் ஐக்கியப்பட்டு ஆலோசனையை பெற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஊழியம் மற்றும் அழைப்பு சரியாய் போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து வகை ஊழியர்களையும் கனம் பண்ணுகிற சபைதான் முழு வளர்ச்சி பெறும். தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்களின் வழிகளை அடைத்து விடாதீர்கள். அவர்களை கட்டுக்குள், கட்டுப்பாட்டுக்குள், உங்கள் கருத்துக்குள் அடக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களையே இழந்து விடாதீர்கள். அவர்களை இழந்து விட்டீர்கள், தொலைத்து விட்டீர்கள். தொலைத்த இடத்தில் தேடுங்கள். சபை ஒழுங்குக்கு, ஸ்தாபன ஒழுங்குக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அவர்களை கட்டுப்படுத்த நினைப்பதினால் தான் சபை எழுப்புதலை பார்க்க முடியவில்லை. தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள், நீங்கள் உங்கள் அழைப்பில் உண்மையாக ஓடுங்கள். சபைக்கு விரோதமாய் எழும்பாதீர்கள். சபைகளை கட்டவே ஊழியத்தை கொடுத்திருக்கிறேன். சபைகளை, ஸ்தாபனங்களை உடைக்க அல்ல. சபையின் பக்தி விருத்திக்கான ஊழியத்தை கொடுத்திருக்கிறேன். உடைகிற உடைந்த சபைகளை ஒன்று சேர்க்கத்தான் ஊழியத்தை கொடுத்திருக்கிறேன். தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்ளாதீர்கள். கட்டுப்படுத்த ஆளில்லை என்று செயல்படாதீர்கள். சபைக்கு துரோகம் செய்யாதீர்கள். சபையை பிரித்து விடாதீர்கள். தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் மூன்று பேருக்கும் ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை கொடுத்திருக்கிறேன். சபையில் காயம்பட்டவர்களை உங்கள் ஆதாயத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களிடம் வரக்கூடிய நபர்களை தேவனோடும் மனுஷனோடும் ஒப்புரவாகும்படியும் சபையோடு ஐக்கியப்படவும் ஆலோசனை கொடுங்கள். வருகிற யாரையும் தடை பண்ணாதீர்கள். சபையின் பிரச்சனையை உங்களுக்கு சாதகமாய் பயன்படுத்தக்கூடாது. சில சபைகள் தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்களை முழுமையாக வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் குற்றப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு பதிலுக்கு பதில் நீங்களும் செய்யாதீர்கள். அவர்களை காயப்படுத்தாதீர்கள், குற்றப்படுத்தாதீர்கள், குறை சொல்லாதீர்கள். அவர்கள் நன்மையை நாடுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். கூடுமானவரை தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் சபையில் காயம்பட்டு வருகிறவர்களை தேற்றி, ஆற்றி, குணப்படுத்தி சபையோடு இணைக்க பாருங்கள். உங்களுக்கு ஆதாயமாய் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள். அந்த மந்தை உங்களுக்கு உரியது அல்ல.
அது மேய்ப்பனுக்கு உரியது. நீங்கள் ஒரு மந்தையை ஆரம்பிக்க வேண்டாம். ஒருவேளை சூழ்நிலையின் நிமித்தம் நீங்கள் ஆரம்பித்திருக்கலாம். எப்போது நான் சொல்லுகிறேனோ அப்பொழுது மந்தையை நான் சொல்லுகிற நபரிடம் கொடுத்துவிட்டு உங்கள் அழைப்பில் தொடர்ந்து ஓடுங்கள். அநேக தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் தசமபாகத்தை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். விசுவாசிகள் தசமபாகத்தை அவர்கள் போகக்கூடிய சபைக்கு கொடுக்கும்படியாய் அறிவுறுத்துங்கள். தசமபாகம் உங்களுக்கு உரியது அல்ல. தசமபாகத்தை நீங்கள் இச்சிக்க வேண்டாம். தசமபாகம் மேய்ப்பனுக்குரியது. அதை திருடாதீர்கள். மற்ற காணிக்கைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். நான் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பேன். மேய்ப்பர்கள், அப்போஸ்தலர்கள், மற்ற மூன்று வகை ஊழியர்களுக்கு காணிக்கை அனுப்பக்கூடிய விசுவாசிகளை குறை சொல்லாதீர்கள், குற்றப்படுத்தாதீர்கள். வேத ஒழுங்கிற்கு மாறாக இருப்பவர்களுக்கு மாத்திரம் காணிக்கை அனுப்ப வேண்டாம் என்று சொல்லுங்கள். தசமபாகத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் பரந்த மனப்பான்மை இருக்க வேண்டும். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை.